ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாய் போதியாய் நிற்கும் தில்லை பெருமானின் கருணையால் மானிடராய் நாம் பிறந்துள்ளோம். இந்த உலகத்துல தாவரங்கள் பத்தொன்பது லட்சம், ஊர்வன பதினைந்து லட்சம், தேவர்கள் பதினோரு லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், பறவைகள் பத்து லட்சம், விலங்குகள் பத்து லட்சம், மனிதர்கள் ஒன்பது லட்சம் ஆகிய எண்பத்தி நாலு லட்சம் வகை உயிரினங்களில் மானிட பிறவியை பெற்றுவிட்டால் கடலை கையினால் நீந்தினன் காரியம் கான் என்பார் அருள் நந்தி சிவம் அவர்கள். அதே போல நாம் மானிட பிறவியை பெற்றுவிட்டாலே நாம் நினைத்ததை நடத்த முடியும். தில்லையில ஆனி மாதம் அன்று ஆயில்யம் நட்சத்திரத்தின் அன்று நம் சிவபெருமானே அந்தணர் வடிவில் வந்து மாணிக்க வாசகரிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் சொல்ல நான் அதை அப்படியே என் ஓலைச்சுவடிகளில் எழுதிக் கொள்கிறேன் என்று மாணிக்க வாசகர் சொல்ல நம்முடைய சிவபெருமானே தன் கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை எழுதி முடித்தவுடன் நம்முடைய சிவபெருமான் அதில் கையெழுத்திடுகிறார். மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையார் எழுதியது என்று கையொப்பமிடுகிறார். நாம் பேசும்போதோ அல்லது ஒரு புத்தகத்தை எழுதும் போதோ அதில் இருக்கும் அனைத்து கருத்துக்களும் ஏதோ நாம் சொன்னது போலவே எழுதிவிடுவோம். ஆனால் நம்முடைய சிவபெருமான் காப்புரிமை பிரச்சனை ஏதாவது வந்துவிடுமோ என்று நினைத்து முன்பே அதை அப்படி எழுதியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம் எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தில் ஆரம்பித்ததுதான் நம்முடைய சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. நம்முடைய மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிறார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கடவுளால் முடியாதது எதுவுமே கிடையாதுன்னு சொல்வாங்க. ஆனா கடவுளால ஒன்னே ஒண்ணு முடியாது. அதுவும் நம்ம சிவபெருமானால முடியவே முடியாது. தன்னை வணங்குபவர்களையும் தன்னை போற்றுபவர்களையும் அவரால் பிரிந்து இருக்கவே முடியாது என்பதற்காகத்தான் நம் மாணிக்க வாசகர் இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எழுதினார். உடனே எல்லாரும் கேட்காதீங்க, மாணிக்க வாசகர் தானே எழுதினாரு, உடனே அவர் நெஞ்சில தான் இருந்திருப்பார் போல, நம்ம கிட்டலாம் முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்களும் சிவபுராணத்தை தொடர்ந்து பொருள் உணர்ந்து ஓதினாலே போதும், சிவபெருமான் உங்கள் நெஞ்சிலும் குடியிருப்பார்.